கடந்த சில நாட்களாகவே நீலகிரி மாவட்டத்தில் கொட்டி தீர்க்கும் கனமழையால் பல்வேறு இடங்களில் மண்சரிவு ஏற்பட்டதால் மரங்கள் வேருடன் சாய்ந்தன. மேற்கு தொடர்ச்சி மலையடிவார பகுதிகளில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக நீலகிரி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் மண்சரிவு ஏற்பட்டது. அப்போது மரங்கள் வேருடன் சாலையில் சாய்ந்ததால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. உடனடியாக நெடுஞ்சாலைத்துறையினர் அவற்றை அப்புறப்படுத்தி போக்குவரத்தை சீர் செய்தனர். கூடலூர், பந்தலூர் பகுதிகளில் உள்ள ஆறுகளில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் தொரப்பள்ளி அருகே உள்ள இருவயல் பகுதியில் வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்தது. இதனையடுத்து இருபத்தி ஐந்து குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் தொரப்பள்ளி அரசு உண்டு உறைவிட பள்ளியில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களை நேரில் சந்தித்த அமைச்சர் க. ராமச்சந்திரன் தேவைப்படும் பொருட்களை வழங்கி உதவினார். இதனிடையே நீலகிரி மாவட்டத்தில் இன்றும் கனமழை தொடரும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதனால் உதகை, குந்தா, கூடலூர், பந்தலூர் தாலுகாக்களில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல கோவை மாவட்டம் வால்பாறையில் கனமழை காரணமாக இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. தொடரும் கனமழையால் கூழாங்கல் ஆறு, சோலையாறு, வாழைத்தோட்டம் ஆறு உள்ளிட்ட ஆறுகளில் தேயிலை செடிகள் மூழ்கும் அளவுக்கு தண்ணீர் கரை புரண்டோடியது. கேரளாவின் பல்வேறு பகுதிகளில் தொடரும் மழையால் அதிரப்பள்ளி அருவியில் நீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. இதனால் வால்பாறை வழியாக அதிரப்பள்ளிக்கு செல்லும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.